வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த jananayagan படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்திருக்கு. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த படத்தை அவர் வெளியிடுவாரா மாட்டாரான்னு பலரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பெரிய துயர சம்பவம், அதுவும் அவரை மையப்படுத்தி நடந்திருக்கிறதுனால இனி அந்த படத்துல இவர் பேசுகிற பஞ்ச் டைலாக் மக்களுக்காக இருக்க போறேன் இந்த மாதிரிலாம் சொன்னால் எடுபடுமான்னு பேசுனது. ஆனால் அவர் ரசிகர்களுக்கு அவர் என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கிறாங்க. 41 என்ன 450 4000 பேரை கொலை பண்ணா கூட, 4000 பேர் புடமாக்குனா கூட, கூட்டத்தில் இது பண்ணா கூட அந்த ரசிகர்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இதுக்கு என் தலைவன் காரணம் இல்லை, எங்கள் தலைவர் vijay காரணம் இல்லை, இதுக்கு கவர்மெண்ட்டும் போலீஸும் தான் காரணம். மீட்டிங் அவர் நடத்துவார், லேட்டாக அவர் வருவார், போலீஸ் கண்ட்ரோலை நாங்கள் மீறுவோம், எங்ககிட்ட ஒழுங்கு கிடையாது, ஆனாலும் எத்தனை பேர் செத்து போனாலும் அவர் நல்லா இருக்கணும், அவர் சிஎம் ஆகணும்னு மட்டும்தான் எங்களுக்கு பேச தெரியுங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட வெக்கமோ குற்ற உணர்ச்சியோ இல்லாமல் படத்துக்கான வேலையை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கேட்கலாம், அவர் படத்தில் நடிக்கிறதுல என்னங்க தப்பு? தப்பே கிடையாது. ஆனால் இவ்வளோ பெரிய சம்பவத்தை ஒரு அரசியலின் பேரில் கூடிட்டு jananayagan வெக்கமே இல்லாமல் 41 பேர் படத்துல இருந்து படத்துக்கு jananayagan பேரை வச்சுட்டு கரெக்டாக அந்த 49 பேரை சந்திச்சு முடிச்ச அடுத்த நிமிஷம் நெட்ஃப்ளிக்ஸ்க்கான வியாபாரம், ஓடிடிக்கான வியாபாரம், எந்தெந்த டிஸ்ட்ரிபியூஷனுக்கான வியாபாரம் எல்லாம் 135 கோடி 145 கோடி இப்பயே 210 கோடிக்கு வியாபாரம் முடிஞ்சான். 41 பேர் அவங்களுக்கு கொடுத்த 20 லட்சம் எல்லாம் சேர்த்து கூட ஒரு நல்ல பிஸ்னஸை கவனிச்சு பார்த்தா இவருக்கு 250 கோடி ரூபா லாபம். இவரும் கிட்டத்தட்ட படத்துல பார்ட்னர் போல. அப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனை பாருங்க. பணம் இருக்கிறவன் கோடீஸ்வரன், இவங்க கொஞ்சம் மக்கள் செல்வாக்கை சேர்த்துக்கிட்டு என்னென்ன ஏழைகளுடைய உயிர் போனாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏழைகளையும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேச வச்சிடலாம் பணம். இப்போ படத்துக்கான ப்ரொமோஷனை அப்படி அவங்க அடுத்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்க. 41 பேருக்கு கருமாதி முடிஞ்சுல. 5 ஸ்டார் ஹோட்டல் நீ பார்த்திருப்பியா? 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டி வந்து விஜய்ங்கிற நடிகரை பார்க்க உனக்கு பக்கத்துல பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருச்சுல, டப்பு வந்துருச்சுல, வா ஏன் ப்ரொமோஷன். அடுத்து இதே மாதிரி ஓப்பனிங் டேக்கு வந்து தேட்டரில் ஆடு, கைகால உடச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, வா வா, அதுக்கு தான் நீ இருக்க, அதுக்கு தானே பிறந்திருக்க, வா வா, உனக்கு கொஞ்சமாவது பெரியார், அம்பேத்கர், மார்க்சியம், தத்துவம், மாநில சுயாட்சி, டெல்லி எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, இன்னைக்கு இப்போ பிஜேபி என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் உனக்கு தெரியுமா? தெரியாது. அப்படி சிந்திக்கிறவன் vijay பக்கம் போக மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சது vijay அடுத்து என்ன படம் நடிப்பார், எப்படி டப்பாங்குத்து ஆடுவார், இதுல தம்ம எப்படி வைப்பாரா, எப்படி வைப்பாரா, சரக்கு எப்படி எடுப்பாரா, இல்லை எப்படி எடுப்பாரா, அவனை கழுத்தை நெரிச்சு கொள்வாரா, கழுத்து குத்தி அந்த கோட் படத்துல கொண்ட மாதிரி கொள்வாரா, இது மட்டுமே ரசிக்க தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய முட்டாப்பாய கூட்டம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம jananayagan அப்படின்னு அடுத்த படம் இது ஆரம்பிச்சிட்டார். இப்போ இந்த 41 பேரை மாமல்லபுரத்துல வேகமாக முடிச்சு விட்டதே ஜனநாயகனுடைய ப்ரொமோஷன் வேலைக்காண்டி தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேட்ரு முடிஞ்சோன்னா அமேசான் ஆரம்பிச்சிட்டார் பாருங்க. ஏன்னா இவங்க அடிப்படையில் சினிமா, பிஸ்னஸ், வணிகம் இதை விடாதவங்க. இவங்களுக்கு மக்கள்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. மக்களை பற்றி, மக்கள் பிரச்சனை பற்றி ஒருபோதும் சிந்திக்காதவர்கள். இவங்க ஷூட்டிங்கு, ப்ரொமோஷனு, ஓடிடியில் எவ்வளோ விற்கிது, அஜித் படத்தோட எவ்வளோ கூட விற்கிது, கடந்த படத்தோட இந்த படத்துக்கு எப்படி பில்டப் கொடுக்குறோம், இது மட்டும்தான் 100 விழுக்காடு வணிகம் வணிகம். இப்போ 41 பேர் செத்துட்டாங்க, அவங்கள நேரில் கூப்பிட்டு அந்த மேட்டரை முடிச்சாச்சு. இல்லைன்னா அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ 41 பேரை நேரில் கூப்பிட்டு கதறி அழுதுட்டேங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க. கதறி அழுதாரா, காலில் விழுந்தாரா, இல்லை வழக்கம் போல் இங்கே அங்கேயும் வச்சுக்கிட்டு இப்படி பண்ணாரான்னு தெரியாது. ஏன்னா வீடியோ வெளியிட மாட்டாங்க, ப்ரெஸ்ஸை சந்திக்க மாட்டாங்க, எதையுமே ப்ரெஸ்ஸை சந்திக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே தகவலாக சொல்லி அவங்க தகவலாக வெளியே சொல்லிக்குவாங்க. ஸோ இந்த 41 பேர் அவர் வேக வேகமாக முடிச்சது காரணமே இதுதான்.
என்ன பார்க்கல பார்க்கலன்னு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குடிச்ச உடனே அந்த அமேசான்லேருந்து நெட்ஃப்ளிக்ஸ் வியாபாரம் போய் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆரம்பிச்சிருச்சு. இனி முழுக்க அந்த பட ப்ரொமோஷனுக்கான வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பப்போ ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் எழுதி dmk திட்டுங்கன்னா அப்பப்போ வந்து திட்டிக்குவாங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த போராட்டம், எந்த இது, நாட்டில் எஸ்ஐஆர் பிரச்சனை, ராகுல் காந்தி என்ன பண்ணுறாரு, ஹரியானாவில் எவ்வளோ பெரிய விஷயம், பீகாரில் என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆளுநர் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதை பற்றிலாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சாலும் எதிர்த்து பேச மாட்டாங்க. அது அவங்க அசைன்மெண்ட்லேயும் அஜெண்டாவிலையும் இல்லை. இதில் கூச்ச நாச்சமே இல்லாமல் இந்த பாடல் வரிகளில் வழக்கம் போல ஹீரோ பில்டப். 41 பேரை கொலை பண்ணியிருக்கோம், 41 பேர் நம்மளை நம்பி செத்து போயிருக்கோம். குற்ற உணர்ச்சியில குலுங்கி இருக்கணுங்க மனுஷன். ஒரு லாரி நைட்டு 1 மணிக்கு ஏற்றுவாங்க, தெரியாதனமா அணிலோ எலியோ முயலோ போயிடும். அந்த லாரி டிரைவரை ஏத்திட்டாருன்னா தெரிஞ்சிடும், ஐயோ ஒரு உயிரை ஏத்திட்டோன்னு. உடனே அவர் ஒரு 2 நிமிஷம் லாரியை நிப்பாட்டுவாங்களாம். லாரி டிரைவர்கிட்ட ஒரு உயிரை அப்படியே அப்படியே குடல் பிதுங்கி செத்துரும். என்கிட்ட நிறைய லாரி டிரைவர் கிளீனர்லாம் சொல்லுவாங்க. அப்படி நைட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த கொலைக்கு எந்த விதத்துலையும் அவங்க காரணம் கிடையாது. அது கிராஸ் பண்ணும்போது முயலோ எலியோ, ஏன் ஈவன் பாம்பு கூட ஏறி சாகுறது தெரியுமா? அப்போ கூட டக்குன்னு ஒரு ஐயோ முருகா, ஐயோ இயேசுவே அம்மா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க லாரி டிரைவர்ஸ். தனக்கு எந்த விதத்திலும் தொடர்பு இல்லைன்னா கூட ஒரு ஓரறிவு ரெண்டறிவு உயிர் போயிருச்சேன்னு பதறவன் தான் மனுஷன். தான் லேட்டாக வந்ததுனாலையும் தனக்கு கூட்டம் கூடணுங்கிறதுக்காண்டியும் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. அது குறித்து எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தன்னை ஒரு தலைவனா பாவிச்சு வெக்கமே இல்லாமல் பாட்டு எழுதியிருக்கிறார். என்ன வரின்னு பாருங்க. தனக்குன்னு வாழாத நீ தரத்துல தாழாத ஒருத்தனும் வாரானே திருத்திட போறானே. யாரு இந்த வெக்கங்கெட்ட vijay வந்து தனக்குன்னு வாழாதவரா, தனக்குன்னு வாழாம மக்களுக்காண்டி வாழ்ந்துட்டு இருக்காராம். வெக்கம் இல்லையா vijay இப்படி பேச? மனசு உண்மையில கேவலம், இவ்வளவு கேவலம். நான் எல்லா அரசியல் தலைவர்களையும் நல்லவங்க, இவர் மட்டும் கெட்டவன்னு சொல்லலாம். ஆனா இவ்வளவு கேடு கெட்டவரா இருக்கிறாரே. தனக்குன்னு வாழாத தரத்துல தாழாதான். தரம்னா என்னன்னே தெரியாத தரங்கட்டத்தனமான வாழ்க்கை. 36 பேர் செத்து போயிட்டாங்களே சார் உங்க மீட்டிங்லன்னு கேட்டதுக்கு ஓடி போய் கரூர்ல விமான நிலையத்துல ஏறி பனையூருக்கு வந்து பாத்ரூம்ல படுத்துக்கிட்டு நீங்களா தனக்குன்னு வாழாத தரத்துல தாழாத மனிதனா அவரு. வெக்கமே இல்லாம இந்த வரிகளை எழுதியிருக்கீங்களே நீங்க. கொஞ்சம் கூட இதெல்லாம் வேணாங்க. ஒரு jananayagan இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கிறப்ப தன்னை வந்து ஒரு கிரேட்டா எழுத வெக்கமே இல்லையா? இவர்கள் யார்? கோடீஸ்வரர்கள், சினிமாக்காரர்கள், சுயநலவாதிகள். ஏன்னா பணம் இருக்கு, இவங்க பணத்தை தூக்கி போட்டா கூட்டம் வரும். அதனால இந்த கூலி வேலை பார்க்குறோம், அன்றாட வேலை பார்க்குறவன் அவன் உயிருங்கிறது இவங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. நாளைக்கு jananayagan ஓப்பனிங் டேலையும் இப்போ FDFDSலையும் இதே கூட்டம் வரணும்னு தான் அவர் எதிர்பார்ப்பார். 4 பேர் ஆடணும், 4 பேர் கத்தணும், தேட்டர்ல இருந்து விழணும், கை கால் உடையணும், முடிஞ்சா அதுல ஒரு 10 பேர் சாகணும். எல்லாமே இவருக்கு பெருமை தான். ரோஹிணி தேட்டர் ஸ்கிரீன் கிளியறது, கமலா தேட்டர்ல சீட்டை உடைக்கிறது. யார் அதை பண்ணுவான்னு பார்த்தோன்னா அன்றாட கட்சியா இருப்பான். அவங்க அம்மா 10 பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்னா டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்க பையன், இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்க பையன், சிவில் சர்வீஸ்க்கு இருக்கிற பையன் இப்படி vijay ரசிகரா கண்டிப்பா வரமாட்டான், சீட்டை உடைக்க மாட்டான்.
அப்ப யாரோ படிப்பறிவு இல்லாத ஏழை வீட்டு பசங்க இந்த படிப்பறிவு இல்லாதனால விஜயை ஒரு தலைவராக ஏத்துக்கிட்டு உயிர் போறது இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதையும் மார்க்கெட் பண்ணிட்டு தனக்குன்னு தாளாத தரத்துல தாளாத நான் ஒரு தலைவன் அதுக்கும் தேட்டர்ல வெக்கம் இல்லாம நீ ஓப்பனிங் டேல கை தட்டுவாங்க. இப்போ எவ்வளவு கேவலமான ஒரு சூழல்ல நம்ம இருக்கிறோம் பாருங்க. அது மட்டும் இல்ல, நக்கீரன் கோபால் என்ன சொல்றாரு, இந்த கூட்டம் நீ திட்டமிட்டு வர வச்சு ஒரு இதை உருவாக்கியிருக்க, ஒரு ஒரு பிம்பத்தை உரு பண்ணியிருக்க நீ, அதன் மூலமா கூட்டத்தை அதிகரிச்சு அதிகரிச்சு 63 ட்ரானு கேமராலாம் வச்சு நீ எடுத்திருக்க, உள்ள ஆட்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்றாரு. இதுவரையும் அதுக்கு பதில் மறுப்பு சொல்லல. ஏ மீசக்காரரு ரொம்ப பேசுறேங்கிறீங்க, இதுதான் பதிலா? என் மீது ஒருத்தன் குற்றச்சாட்டு வைக்கிறான், ஜீவா கோடி கோடியா பணம் வாங்கிட்டான், 5000 கோடி 10,000 கோடி, வீடு முழுக்க பணமா இருக்கு, அங்க அவன் லேண்ட் இருக்கு, இங்க லேண்ட் இருக்குன்னா நான் உடனே சிரிச்சுக்கிட்டு ஏப்பா எனக்காப்பா அவ்வளவு லேண்டுன்னு சொல்லுவேன், இல்லாட்டி நிரூபின்னு சொல்லுவேன். ஆனா இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, நீ ஒன்னாலதான் 41 பேர் செத்து போயிட்டாங்கன்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் ரொம்ப ஓப்பனா, அவர் உன்னை மாதிரி ஓடி ஒளியில ரெகுலரா அவர் மக்கள்கிட்ட முகத்தை காமிச்சிட்டு இருக்காரு. உன்னை மாதிரி பனையூர் பாத்ரூம்ல உட்காரல, அவர் ரெகுலரா வந்துகிட்டு ஆமா நீ மக்களை கொலை பண்ணியிருக்க, 41 பேரை தாமதமா வர வச்சு கொண்டிருக்க, கேமரா ஷூட்டிங்காக நடத்தின நாடகம், அதுல 41 பேர் செத்து போயிட்டாங்க, கேள்வி கேட்டோன்னே குற்ற உணர்ச்சியில ஓடி போயிட்ட, நடுவுல புசியானதை இறங்கி விட்டேன்னு இவ்வளவு விஷயங்கள் சொல்றாரு. இதுக்கு எதுக்காவது ஆதாரம் இருக்கான்னு பேசுறீங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க பேசிட்டே இருக்கிறாங்களே, 35 நாள் 40 நாள் ஏதாவது பதில் பேசுனீங்களா? பிரஸ் சந்திச்சீங்களா? பிரஸ் ரிலீஸ் விட்டீங்களா? எதுவும் கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல, எதுவும் பண்ணல. ஆனா உங்களை நோக்கி கேள்வி கேட்பவங்களெல்லாம் இவங்களாம் தப்பானவங்க, இவங்க தான் மக்களை கொச்சைப்படுத்துறாங்க, மக்களை கொலை பண்ணவங்களை விட்டு மக்களை கொச்சப்படுத்துறாங்களாம். என்ன சார் மக்களை கொச்சப்படுத்துறாங்க? மக்களை என்ன கொச்சப்படுத்துறாங்க? இவ்வளவு மக்களுடைய சுயமரியாதையை ஒரு நடிகன் ஒரு கோடீஸ்வரன் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறான் சுயமரியாதைன்னு கேள்வி கேட்டா மக்களை கொச்சப்படுத்துறாங்களா? இன்னைக்கு பாருங்க, jananayagan ஷூட்டிங் நடந்திருக்குங்கிறது எனக்கு ரொம்ப டவுட். அந்த அந்த ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஃபர்ஸ்ட் சிங்கிள் அவங்க போஸ்ட் விடுறதுலயே இவர் நிக்கிறது கோடிக்கணக்கான மக்கள் அவரை தொடுற மாதிரி தான். அப்ப ஏதோ ஒரு பெரிய க்ரௌடு ஷாட் படத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி இனிமே வேணா அந்த ஷாட்டை எடுக்காம இருக்கலாம். ஆனா இந்த பாட்டு வரிகள்லாம் பார்க்கும்போது இவர் ஒரு பெரிய தலைவரா வர மாதிரி, கோடிக்கணக்கான மக்கள் இவரை தொடுற மாதிரி ஒரு பெரிய க்ரௌடு ஷாட் இருக்கிற மாதிரியான ஒரு சீனு. எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டிலேயே அந்த சீனை வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நக்கீரன் கோபால் பலர் வந்து அதை அம்பலப்படுத்துனதுனால அந்த சீனை எடுத்திருக்கலாம். இப்போ அவங்க சொன்னது உண்மைதானே? இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு கேவலமான வரிகளை போட்டு எப்படி எழுத முடியுது? அதை விட பாருங்க, ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வையை பாரு. வேர்வைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? விவசாயத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ் மொழிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாடுன்னு உங்களால பேச முடியல, சென்னை மாகாணம்னு வாசிக்க தெரியல, சுப்பராயன்கிற பேரை சொல்றதுக்கு அவ்வளவு திணறுகிற நபர்கள் நீங்க. தமிழ் மொழி பற்றா, தமிழர் அரசியலா, என்ன தமிழர் அரசியல் உங்களுக்கு இருக்கு? தமிழனுக்கு நிதியே தராம டெல்லி வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கு. இதுவரை நீங்க கண்டன அறிக்கை விடல, ஒரு போராட்டம் நடத்தல. ஆளுநர் தமிழர்களை இழிவுபடுத்திட்டு இருக்காரு, ஆளுநர் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசல. சமஸ்கிருதத்தை திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்தியை திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும்னு ஆளுநர் பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு, வட இந்திய வாக்காளர்களை ஃபுல்லா இங்க சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது தமிழ்நாடு, தமிழர் அரசியல், தமிழர் பண்பாடு, தமிழர் பொருளியல் எல்லாத்தையும் வடவரை அதிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜக ஆபரேஷன் லோட்டஸை நடத்திக்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் பதறாங்க. vijay அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம தனக்குன்னு தாழாத தனக்குன்னு வாழாத ஒரு தலைவன் வாரானேன்னு தனக்குத்தானே சுயமுகத்தோட இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன் சார் 36 பேர் செத்து போயிட்டு இருக்கு, எம்ஜிஆர் போவாராங்க? பக்கத்துல 36 ஜனம் செத்து கிடக்கும் போது எம்ஜிஆர் வேகமா போய் நான் மேக்கப் செஞ்சு வீட்டுக்கு போய் படுத்துக்கிறேன்னு சொல்லுவாரா? கலைஞர் சொல்லுவாரா? மூப்பனார் சொல்லுவாரா? ஜெயலலிதா அம்மையார் சொல்லுவாங்களா? சசிகலா அம்மையார் சொல்லுவாங்களா? எந்த கட்சி தலைவரும் சொல்ல மாட்டாங்க. வைகோ சொல்லுவாரா? சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சாரே சொல்லுவாரா? ரஜினிகாந்த் சொல்லுவாரா? தன்னை பார்க்க பிறந்த நாளுக்கு வராதீங்கப்பா, கூட்டமாயி ஆக்சிடென்ட் ஆகி யாரும் செத்து போயிருவீங்கக்காக பிறந்த நாளுக்கே நீங்க பார்க்க வேணாம்னு ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. விஜயகாந்த் கூட்டத்தை இறங்கி ஒழுங்குபடுத்துவார். இப்படி ஒருத்த மேல ஒருத்த மேல ஏறாத, அறிவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்களை துண்டை வச்சு அடிச்சு சரி செய்யறாரு. இப்படிப்பட்ட தலைவர்களை பார்த்த நாட்டுல தனக்காக கூண்ட கூட்டம் செத்து முடிஞ்சா கூட வேக வேகமா அந்த ஊரை விட்டு ஓடி போனவங்க, அந்த இடத்துக்கு வேக வேகமா ஓடி வந்து பார்த்த அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், விஜயபாஸ்கர் போன்ற அதிமுக முன்னாள் அமைச்சர்களை பார்த்து இவங்க எப்படி கரெக்டா வந்தாங்க, இவங்க எப்படி கரெக்டா வந்தாங்க, எவ்வளவு பெரிய முட்டாள் கூட்டமா இருக்காங்க பாருங்க. உதவி செய்ய வந்தவனை சந்தேகப்படுவதும், தன்னை ஆபத்துல மாட்டி விட்டு தான் செத்து போனோன்னு பயந்துகிட்டு என்னை எதுவும் கேள்வி கேட்டுருவாங்கன்னு ஓடி போய் 30 நாளுக்கு அப்புறம் தெளிவா யாரும் கொடுக்குற தைரியத்துல மூஞ்சி முகத்தெல்லாம் கழுவிட்டு பேட்டி கொடுக்குற அவர் எங்க? நீ தான் தனக்கென வாழாம மக்களுக்காக வாழ்றீங்களா? வெக்கமா இல்லையா? இதை நான் மட்டும் சொல்லுங்க. சந்திரலேகா ஐஏஎஸ் அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அந்த ஆசிபிட்லாம் இருந்தாங்க. இப்ப சமீபத்தில் அவங்க பேட்டி ஒன்று வந்திருக்கு விகடன்ல, அருமையா சொல்லியிருக்காங்க. 41 பேர் சாவுக்கு vijay தான் காரணம். அதாவது vijay அவர்களே, நீங்களா மனுஷனா, அதாவது படித்தவன், பண்புள்ளவன், மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் வரலாறு தெரிஞ்ச யாருமே vijay பக்கம் இல்லை. அடிப்படை அறிவில்லாதவன், ஆதாயத்துக்காக இருக்கிறவன் மட்டும்தான் vijay பக்கம் இருக்கிறான். கொஞ்சம் காமன் சென்ஸோட யோசிக்கிற ஏன்னா இப்ப சந்திரலேகாலாம் ஒன்றும் திமுக ஆதரவாளர் கிடையாது. அவங்க யாருன்னு உலகத்துக்கே தெரியும். சுப்பிரமணிய சாமி கட்சியில இருந்தாங்க. அவங்களாம் முழுக்க முழுக்க திராவிடத்துக்கு ஆதரவானவங்க கிடையாது. திராவிடத்துக்கு எது சுப்பிரமணிய சாமி யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா ஊனா திமுக ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லக்கூடியவர். அப்ப அந்த சந்திரலேகா திமுக அவங்க சொல்றாங்க, இதனால நான் திமுக ஆதரவாளர்லாம் கிடையாது, பட் 41 பேரை கொன்னுட்டிய, 41 பேர் செத்ததுக்கு vijay தான் பொறுப்பு. நாங்க சொல்ல சார், சந்திரலேகா முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர் சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன விஜயோட என்ன பிரச்சனை? விஜயெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது. அவங்களுடைய ப்ரொஃபைலுக்கு vijay ஒரு ஆளே கிடையாது. ஏன்னா இவர் ஒரு +2 கூட படிக்காத ஒரு நபர். அவங்க வேற லெவல் பியூரோக்ராட்ல இருக்கிறவங்க. விஜயெல்லாம் அவங்க ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் சந்திரலேகா அவங்களால பேசக்கூட முடியாது. விஜய்க்கு அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு நாலேஜ் கிடையாது. ஆனா ஏதோ சினிமா நடிகர் பக்க பட்டிக்காட்டா மிட்டாய் கடையை பார்த்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து இத்தனை பேர் செத்து போயிட்டாங்கன்னா முதல் பொறுப்பு vijay. இது எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு சாதாரண மக்களுக்கே தெரியும், ஒரு கூட்டத்துல வேணும்னே லேட்டா வந்து 9 மணி நேரம் மக்களை நிக்க வச்சு போலீஸ்காரங்க போதுங்க இங்கே நின்று பேசுங்கன்னு சொன்னா இல்லை நான் அங்க போய் தான் பேசுவேன்னு சொல்றது சரியா? ஒரு மூஞ்சியை காமியா, ஒரு மூஞ்சியை பார்க்க வந்த கூட்டம்லாம் போயிருந்தா இல்லை நான் மூஞ்சியை காமிக்க மாட்டேன்னு சொல்லி கூட்டத்தை நாய் மாதிரி பன்னி மாதிரி தான் பின்னாடி ஓட வச்சு அலைய விட்டு அந்த மக்களை இழிவுபடுத்தி குழந்தையோட பெண்கள் நிக்கிற எந்த கன்சர்ன் இல்லாம 41 பேர் சாகிறதுக்கு இன்னைக்கு ஒரு தார்மீக பொறுப்பு கூட இருக்காம இருக்கே, நீ மனுஷரா? அது சந்திரலேகா IAS தெளிவா சொல்றாங்க, vijay தான் பொறுப்பு. அப்புறம் எம்ஜிஆரோடலாம் ஒப்பிடாத, எம்ஜிஆர் கரிஸ்மாட்டிக் லீடர், எம்ஜிஆரும் ஒரு தரமான தலைவர், ஒரு கண்ணியமான மனிதர், மக்களின் உணர்வுகளை மதித்தவர், தான் ரசிகர்களை வந்து இப்படி அலையக்கூடாது, அவங்க நல்லா இருக்கும்னு நினைச்ச மனிதர். அவரோட போய் இவ vijay போய் ஒப்பிடக்கூடாதுங்கிறாங்க. எம்ஜிஆர் ரசிகர்களும் தரமான மனிதர்கள். அந்த ஜனம் வந்து இவ்வளவு கேவலமா ஒரு ஒழுங்கில்லாத கூட்டம் கிடையாது. இங்க ஒரு சீட்டு இருக்குன்னா அதுல உட்கார்றவன் தான் மனுஷன். சீட்டு மேல 3 பேர் ஏறி நின்று பாக்குறவன் மனுஷன் கிடையாது. vijay ரசிகர்லாம் சீட்டு இருந்தா 3 பேர் ஏறி நிற்பான். இது அடுத்து விட்டு டாய்லெட்ரா வீட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னா 5 பேர் ஒரே நேரத்துல டாய்லெட்டுக்குள்ள போவான். டே இது அடுத்து விட்டு மரம்டா, மரத்துல ஏறாதனா மரத்து மேல ஏறுவான். பொது சொத்தை இது பண்ணாதா, இது சர்ச்சுடா, இது மேல ஏறாத ஏறுவான். டே இது கோவில்டா, கோபுரத்து மேல ஏறி நின்று ஆடுவான். ஏன்னா vijay ரசிகர் அப்படிதான் இருக்கிறான், எம்ஜிஆர் ரசிகர் அப்படி இல்லை. அவனுக்கு அடிப்படை அறிவு உண்டு. இது அடுத்தவங்க வீட்டு பொருள், இது குழந்தை, இங்க லேடிஸ், இந்த தன்மையுடன் கூடிய கூட்டம். எம்ஜிஆருக்கோ கலைஞருக்கோ அண்ணாக்கோ காமராஜருக்கோ இன்னைக்கு நடத்துற அரசியல் கட்சி பாமக, விடுதலை சிறுத்தைகள்லாம் ஒரு அரசியல் உணர்வு, ஒரு அரசியல் நோக்கம். திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், பாஜகவை அழிக்கணும், இந்த மாதிரி நோக்கத்துடன் கூடிய ஒரு அரசியல் கூட்டம். அவங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கு. இந்த மாதிரி vijay பக்கம் வந்தவங்களுக்கு திமுகவை அழிக்கணும், பிஜேபி அழிக்கணும், எந்த நோக்கமும் கிடையாது. vijay பார்க்கணும், vijay கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், vijay மூக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இப்படி வந்த ஒரு அறிவெளி கூட்டம், ஒரு முட்டாள் கூட்டம். அதனாலதான் அந்த ஒழுங்கின்மை வருது. அவன் யாருக்குமே எந்த லட்சியமும் நோக்கமும் கொள்கையும் கிடையாது. எம்ஜிஆர் பின்னாடி வந்தவனுக்கு அப்படி கிடையாது. ஒரு நோக்கம் உண்டு. திமுகவுக்கு எதிராக நம்ம ஒண்ணு சேர்ந்திருக்காரு தலைவர், இந்த இடத்துல காங்கிரஸ்க்கு எதிராக பிரச்சாரம் செய்யணும், இந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காக சேர்ந்த கூட்டம். திண்டுக்கல் மாயத்தேவர் எலெக்ஷன் அப்ப ஏதோ ஒரு இதுல ஒரு சுப்பிரமணியன் ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு. அதை 13 வருஷம் அந்த ஃபேமிலிக்கு எல்லாம் செஞ்சு நல்லா வச்சிருந்திருக்காரு எம்ஜிஆர். அப்புறம் கொடைக்கானல்ல அன்னை தெரசா வந்து ஒரு கல்லூரியை திறக்கிறப்ப அவங்கள பத்தி விசாரிக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி நேரடியாக காண்பித்தோ கொள்ளாம அந்த ஒரு குற்ற உணர்ச்சியில இந்த மாதிரி ஆயிடுச்சே நம்ம கூட்டத்துலன்னு அவர் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அது சந்திரலேகா சொல்றாங்க, விகடன் பேட்டியில பாருங்க. அப்ப இவங்க மனிதர், செத்து போனவனை பத்தி எந்த கவலையும் இல்லாம வேற வழி இல்லாம எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறானேன்னு அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நான் பணம் தரேன்னு சொல்லி ஒரு பண்ணையார் மாதிரி நடந்துகிட்ட நீங்களும் ஐயோ இப்படி நடந்து போச்சேன்னு பதறிக்கிட்டு 13 வருஷம் அந்த குடும்பத்துக்கு யாருக்கும் தெரியாம உதவி செஞ்சுக்கிட்டு இருந்து, அதுக்கப்புறம் அந்த பையன் எப்படி இருக்கான், நம்ம செத்து போன அந்த அப்பானுடைய பையன் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதாவது உதவி செய்யணுமேனு கேட்டு கொடைக்கானல் வந்த போது திண்டுக்கல் சம்பவத்தை நினைவுபடுத்தி IAS ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க எப்படி பார்க்கணும், அவங்க என்ன பண்றாங்க, நல்லா இருக்காங்கல்ல.
அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. நேர்ல பார்க்க கூட அவரை முடியல. நான் பார்க்கிறேன், அவர்களுக்கு உதவி செய்தார் கூட ஒரு பத்திரிகை செய்தி கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல அரசியலாக்குறவன் மனுஷனே கிடையாது. ஆனா இதையும் அரசியலாக்கி, இதையும் தமிழ்நாடு போலீஸ் தான் இந்த கொலைக்கெல்லாம் காரணம்னு ஒரு பச்சை பொய்யை சொல்லி இதுலயும் தனக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்க நினைக்கிற ஜனநாயகனா பிணநாயகனாங்கிற கேள்வியை இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அறிவு சார்ந்த சமூகம் எல்லாம் கேட்குது. சந்திரலேகா IAS கேட்குறாங்க, இவங்க திமுக காரங்களா? ஸ்டாலின் தீவிர ஆதரவாளரா அவங்க? வைகோ கேட்குறாங்க, சந்திரலேகா IAS கேட்குறாங்க. ஏன் தினகரன் கேட்டார்? இப்போ அவர் என்ன மைண்ட்ல இருக்காரு தெரியல. அன்னைக்கு தினகரன் கேட்டார், என்ன நீ உன் கட்சிக்காரன் செத்து கிடக்கா நீ பாட்டுக்கு ஓடுற, நீ எல்லாம் ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவனான்னு கேட்டாங்க. அப்ப அறிவுள்ளவர்கள், அனுபவம் உள்ளவர்கள், அடிப்படை மனிதாபிமானம் உள்ள எல்லோருமே கேட்பது நீ ஜனநாயகனா பிணநாயகனா அப்படிங்கிற அந்த கேள்வியை தான் கேட்டிருக்கிறாங்க. இதுல ஒரு கச்சேரி ஆரம்பமா, தளபதி கச்சேரி, கருமாதி 41 பேர் கருமாதி பண்ணிட்டு கச்சேரி ஆரம்பங்கிற வெக்கமா இல்லையா என்ற கேள்வியை தமிழ்நாட்டில் உள்ள அறிவு சார்ந்த சமூகம் கேட்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் விஜய்க்கும் ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க அறிவு சார்ந்த சமூகத்துக்குள்ள வரமாட்டாங்க. ஸோ படித்த அறிவு சார்ந்த பண்புள்ள பகுத்தறிவுள்ள ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த கூட்டம் கேட்கிறது, vijay அவர்களே உங்களுக்கு மனசாட்சி இல்லையா, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, ஒரு இதயமே இல்லையா, இப்படி வெக்கம் இல்லாம உங்களை புகழ்ந்து பாடுவதற்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா என்ற கேள்வியை படித்த சந்திரலேகா IAS அடிப்படை சாமானிய தமிழர்கள் வரை கேட்கிறார்கள் என்பதை உணர்த்ததான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் நம்மை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.